tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான மகளிர் தினத்தை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் கவிதை, நடனம், பந்துதல், நாணயம் திருப்புதல், கயிறு இழுத்தல், மிஸ் கலெக்டரேட், லக்கி கார்னர், கோலப்போட்டி மற்றும் லெமன் இன் தீ ஸ்பூன், கோலம், பாடல் உள்ளிட்ட போட்டிகள் கலெக்டர் அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் கலெக்டர் அலுவலகத்தில் பணியாற்றும் பல்வேறு துறைகளை சோர்ந்த பெண் அதிகாரிகள் மற்றும் ஊழியா்கள் உற்சாகமாக பங்கேற்றனா். இதுபோல் துறை வாரியாக பலரும் வண்ண வண்ண சேலைகளை அணிந்து வந்து அசத்தினார். இதற்கிடையே மகளிர் தினத்தை முன்னிட்டு கலெக்டர் கிறிஸ்துராஜ் மாவட்ட கலெக்டர் அலுவலக பெண் பணியாளர்களுடன் இணைந்து கேக் வெட்டி அரசு ஊழியா்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கலெக்டருக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலெக்டருடன் துறை வாரியாக அரசு ஊழியா்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதற்கிடையே பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவா்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
போட்டோ போட்டோ பார்.
சார், இங்க பாருங்க சார்.
சார்.
இங்க பாருங்க.
மேடம், மேடம், இங்கே பாருங்க மேடம். மேடம், இங்கே. மேடம், இங்கே.
சார், இங்கே.
மேடம், மேடம், இங்கே பாருங்க. மேடம், இங்கே பாருங்க. மேடம், மேடம், இங்கே, இங்கே, இங்கே.
வெட்டலாம் சார்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.